அங்கே 14 வந்துருச்சுல. 17 பெட்டி இறக்கிருக்கேன். ஒரு பெட்டிக்கு 30 பீஸு, 510 பாட்டில் இறக்கி. இப்படி கிராஸாக மடிச்சுட்டு இதுதான் வந்து அந்த அஸ்வத் கல், சரியா? அண்ட் ஃபைனலாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஐட்டம் இருக்குது. அது என்னென்னா, Parveen, Parveen, Chaya. Good morning guys. இப்போ தான் இருந்துச்சு. காலையில் தொழுட்டு வந்து படுத்துட்டேன். பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னைக்கு நேற்று சொன்ன ஒரு பாக்கி இருக்குது. இன்னைக்கு என்ன தெரியுமா? அந்த ஒரு கவர் ஒன்று வந்துருந்துச்சுல, ஒரு கிஃப்ட் கவர். அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் சொன்னோம்ல, அதை பார்க்கணும், சரியா? இப்போ ஃபஸ்ட்டு குளிக்கலாமா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேறு, எப்போவும் லேட்டாக தான் குளிப்பேன். ஒரு 11:30 மணி அந்த டைமில் தான் குளிச்சுட்டு அப்படியே வந்து பள்ளிவாசலுக்கு ஜிம்மா தொழுகைக்காக அனுப்புவேன், ஃப்ரெஷ்ஷாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரைட், என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு, சரியா, அதுக்கப்புறமா அந்த அன்பாக்சிங் முதல்ல முடிச்சு விட்ருவோம். அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்கலாம், சரியா? இட்லி இப்போ ஒரு சவுண்ட் வரும் பாருங்க அக்கா. இட்லி வியாபாரம் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. சரி, ரைட்டு, ஓகே. Tea coming. காலையில் டீ குடிக்கிற சுகம் இருக்கே, அது மொதல் டீ குடிக்கும்போது தான் சுகமாக இருக்கும். இது ரெண்டாவது டீ. ஆனால் ரெண்டாவது டீயும் கூட எனக்கு சுகமாக தான் இருக்குது. எப்படி ரெண்டாவது டீ அப்படின்னா, காலையில் நான் ஏற்கனவே தொழுது வந்தோன்னா டீயை குடிச்சாச்சு. டீயை குடிச்சிட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சரி கொஞ்ச நேரம் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்தாச்சு. படுத்து எந்திரிச்சதுனால இன்றைக்கி கணக்குப்படி இது ரெண்டாவது டீ. ஆனாலும் டீ மொதல் டீயோ ரெண்டாவது டீயோ 10வது டீயோ, டீ எப்போவுமே பெஸ்ட்டு தான் எனக்கு.
ஓகே, என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, நகம் வளர்ந்துருச்சுங்க மறுபடியும். சரியா, நகம் கொஞ்சம் வளர்ந்துருச்சு. லைட்டாக முடியை டச் பண்ணலான்னு பார்க்குறேன். இங்கே முன்னாடி மட்டும் நிறைய ஆயிடுச்சு அப்படிங்கிறனால லேசாக அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்த்துட்டு இருந்தான் அப்படின்னா லைட்டாக டச்சப் பண்ணி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து குளிக்கலாம். சரியா, ஆனால் நகம் வெட்டணும். நகம் வெட்டிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அன்பாக்ஸ் பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து அவன் ஃப்ரீயாக இருந்தான் அப்படின்னா முடி வெட்டுறதுக்கு போகலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு குளிக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு குளிச்சுட்டு தொழுகைக்கு போகலாம். தொழுதுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்லாம். சாப்பிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நல்லா படுத்து தூங்க போகிறோம். ஒரு அரை மணி நேரம் நல்லா தூங்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தெரியலை, அது அப்போ தான் தெரியும். இது வரைக்கும் எனக்கு தெரியும் இதுதான் நடக்க போகுது அப்படின்னு. சரியா, பார்க்கலாம். சரியா கைஸ், குளிக்கலான்னு பார்த்தா குளிக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக முடி வெட்டலாம்னு சொன்னா அவன் வந்து இன்றைக்கி லீவ் போட்டான். சரி ரைட்டு குளிக்க கிளம்பிடலாம் அப்படின்னு பார்த்தா ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் போட்டு ஒரு 500 பாட்டில் ஜூஸ் வந்து கல்யாண வீட்டுக்கு ஆர்டரு, இப்போ உடனே கொடுக்க முடியுமா அப்படின்னு சொன்னார். சரி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன். கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போய் குளிக்கலாம். டைம் என்னாச்சு தெரியுமா? மணி என்னடா? மணி தெரியல. ஆமாம், கொஞ்சம் நாளாக போயிடலான்னு தான் பார்த்து முன்னாடி வரைக்கும் வந்தேன், போக முடியல.
இதுவும்
உங்களுக்கு வந்து ஆரஞ்சு
எல்லாமே ஆரஞ்சு மட்டுமா?
ஆரஞ்சு மேங்கோ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒன்று ஒரு 3 மேங்கோ வந்துடுவா. அங்கே 14 வந்துருச்சுல.
12 12 4 14 17.
2 1 சரி 10 மணி. 3 மேங்கோ அது 14. போலாமா? இறக்கியாச்சு கேஸ். 17 பெட்டி இறக்கியிருக்கேன். ஒரு பெட்டிக்கு 30 பீஸு, 510 பாட்டில் இறக்கியாச்சு. இப்போ நேராக வீட்டுக்கு போயிட்டு ஜம்முன்னு ஒரு குளியலை போட்டு அந்த அன்பாக்சிங் வேறு பண்ண வேண்டியிருக்கு. அதை பண்ணிவிட்டு அப்படியே தொலை போகலாம். சரியா?
கைஸ், மத்தியானம் சாப்பாடு முடிஞ்சுச்சு. பருப்பு, நெய், அப்புறம் ஆம்லெட்டு, அப்புறம் என்ன, அப்புறம் அப்பளம். சூப்பராக ஒரு சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சாச்சு. நான் ஏற்கனவே வந்து நேற்று சொல்லியிருந்தேன் ஒரு அன்பாக்சிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அன்பாக்சிங்கை பொறுத்த வரைக்கும் என்னை விட இவன் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கான். பஷீர், எடு, அன்பாக்ஸ் பண்ணிடலாமா? எங்கே வச்சுருக்க? எடு, அந்த ஃபேன் ஆஃப் பண்ணு, கொஞ்சம் எரிச்சலாக இருக்கு பாரு. ஸோ அது என்ன அன்பாக்சிங்கு, எதுக்கு அது வருது, என்ன விஷயம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். எஸ், ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குது அப்படின்றத சொல்லிடுறேன். அது எதுக்கு எப்படி வரும் அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். சரியா? ரைட். கிழிஞ்சே போச்சு கவர். ஃபஸ்ட்டு வந்து இந்த கவரில் என்ன இருக்குது அப்படின்னா இது இருக்குது. இது என்ன அப்படின்னா முசல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக அப்படின்னா வீட்டில் தொழுகிறதுக்காக. சரியா? இதை விரித்து இதில் வந்து தொழுவோம், அதுக்காக இது. ரைட்டா? ரைட். ரெட் கலர் நல்லா இருக்குல்ல? ரெட்டாக மெரூன் கலர் நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது. அப்படியே ஜிகு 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 ஜிகுன்னு மின்னுதுல, சூப்பராக இருக்குது. ரைட், ஒன்றாச்சா? ரெண்டாவது என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா தொழ போகும்போது இது வந்து ஆண்கள் யூஸ் பண்ணுவாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நான் இப்போ ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். எங்கடா என்ன ஓப்பன் பண்ணோம்?
இங்க இங்க இருக்கு, இங்க இருக்கு. இந்த இருக்குல்ல.
இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதை எடுத்து, இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றது தெரியும். ஸோ இது வந்து எப்படி அப்படின்னா இந்த மாதிரி கிராஸாக மடிப்பாங்க. சரியா? இப்படி கிராஸாக மடிச்சுட்டு, ரொம்ப லென்த்தாக இருக்குங்க. இது வந்து இவ்வளோ நீளம் இருக்காது, கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். இவ்வளோ தான் வரும், அதாவது இவ்வளோ தான் வரும். இது ரொம்ப நீளமாக இருக்குது. ரைட். இதை வந்து இப்படி போட்டுப்பாங்க. இங்கே மற்ற இடங்கள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இப்படி போட்டு இதுக்கு மேலே வந்து தொப்பி போட்டுப்போம். ஓகேவா? ஸோ இது வந்து ஆண்களுக்கானது. ரைட்டா? சரி, இது ஒன்று. அடுத்து என்ன வந்திருக்கு?
தொப்பி. ரைட், இதையும் அதையும் சேர்த்து மாட்டி செக் பண்ணிடலாமா? ரைட், எடு. ஓகேவா? இப்போது இதுக்கு மேலே தொப்பி. ஓகேவா? ரைட்டா? இப்படி வந்து ஆண்கள் வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க, அதுக்காக இது ஒன்று. ரைட்டா? சரி, தொப்பி இருந்ததுனால ரெண்டையும் சேர்த்தே வந்து செட் பண்ணி காட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா தஸ்பி மணி. இது வந்து என்னென்னா கவுண்டிங்காக. நிறைய இடங்கள் பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் ஸ்பெஷலாக என்ன ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னா சொல்லணும்ல. ஆனால் இது வந்து டிசைன் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குல்ல? அந்த ஒரு பிறையோட சேர்த்து, பிறை வித்து ஸ்டாரோட. ஓகே, நல்லா இருக்கு. ரைட், இது ஒன்றாச்சா? நெக்ஸ்ட்டு அத்தர். என்ன பிராண்டு? அல் அல் ஹஜ்ருல் அல் அஸ்வத் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இதுதான் வந்து அந்த அஸ்வத் கல். சரியா? இது வந்து அங்கே மெக்காவில் இது இருக்கும். இதை வந்து முத்தம் கொடுக்கணும். இதை முத்தம் கொடுத்தோம் அப்படின்னா அந்த பாவங்கள் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து வரும்போது அன்று பிறந்த, அதாவது அன்னைக்கு தான் பிறந்த குழந்தை மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் அந்த கல் அத்தர். நல்லா இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முடி வச்சுரு பேரிச்சம்பழம். எஸ், டேஸ்ட் பண்ணிடலாமா? நல்லா இருக்கு. சாப்பிடுக்கோ. சாப்பிடு. அண்ட் ஃபைனலாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஐட்டம் இருக்குது. அது என்னென்னா this is, இது வந்து வாட்டர். இது சாதாரண வாட்டர் கிடையாது, ஜம்ஜம் வாட்டர். ஸோ இது வந்து மெக்காவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கிணறு. நீங்கள் ஜம்ஜம் பற்றி நிறைய பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, வீடியோஸ்லாம் நிறையவே இருக்குது. அந்த ஒரு வாட்டர் தான் இந்த ஒரு வாட்டர். சரியா? இதையும் கொஞ்சம் குடித்து விடலாம். சரியா? இது ஒரு லிமிட் இருக்குது, இவ்வளோ லிட்டர் தான் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு லிமிட் இருக்குது. ஏன்னா சரி ரைட்டு, ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்ல பார்த்தேன். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும்ல. இதெல்லாம் வந்து யார் கொடுத்தாங்க அப்படின்னா அக்கா, பெரியப்பா மகள். அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டு, அவங்க பையன், அவங்க மருமகள் 4 பேரும் வந்து umrah போயிருந்தாங்க. சரியா? மெக்காவுக்கு போயிருந்தாங்க ஒரு 15 நாள். ஸோ அங்கேருந்து வந்து எங்களுக்கு இதை கொடுத்துருந்தாங்க. சரி, ரைட்டு. இதை வந்து என்ன சொல்ல வந்தேன், அப்போ எதை நிறுத்திட்டே சொன்னேன் தெரியுமா? ரைட். இதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய பேரண்ட்ஸும் போயிருந்தாங்க. அப்பா அம்மா 2 பேரும் போயிருந்தாங்க. அப்போ வந்து 2 இல்லைனா 3ன்னு நினைக்கிறேன். 5 லிட்டர் can வந்து 3 4 கொண்டு வந்தாங்க. 2 வந்தாங்க, ஞாபகம் இல்லை சரியா. 2ஆ 3ஆ 4ஆ தெரியல, நிறைய இருந்தது. ஸோ இன்னும் அதை வந்து கொஞ்சம் இருக்குது, அதை அப்பப்போ வந்து எடுத்து குடிச்சுக்குவோம். ஸோ இன்றைக்கி இதை உங்கள் முன்னாடி அன்பாக்ஸ் பண்ணதோட குடிக்க போகிறேன். சரியா? அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் இந்த அன்பாக்சிங். umrah போயிட்டு வந்து நமக்கு கிஃப்டாக கொடுத்த ஒரு கவரை நம்ம இப்போ வந்து பிரித்து உங்ககிட்ட காட்டிட்டேன். இதுதான் வந்து வந்தது. இவன் தான் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்தான். நேற்று வீடியோ போடும்போதே அந்த லெமன் ஜூஸ் குடிக்கும்போதே அதை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். நேற்று வந்து என்னால் முடியல. ஸோ இன்றைக்கி ஜிம்மாவே முடிச்சுட்டு வந்துட்டு umrah கிஃப்டையும் வந்து ஓப்பன் பண்ணுறது கொஞ்சம் நல்லா இருந்துச்சுல. ரைட், ஓகேவாடா? போதுமா? மூடி வச்சுக்கோ. ரைட் கைஸ், இப்போ என்ன வேலை அப்படின்னா நல்லா படுத்து ஒரு அரை மணி நேரம் தூங்கணும். டைம் வந்து 2:30 ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் தூங்கலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். இவன் எங்கே பிளானில் இருக்கான் தெரியுமா? எங்கே இருக்க? ஒரு பிளானும் கிடையாது, விளையாட தான் போகணும். வேறு என்ன பிளானு? ஸ்கூல் வேறு லீவ் விட்டாங்க. எக்ஸாம் இருக்கும்போதே வந்து விளையாண்டுட்டு இருந்தான். இப்போ ஸ்கூல் வேறு லீவு, என்ன பண்ண போகிறான்? நீ வெளியே போகக்கூடாது, என் கூட படுத்து தூங்குறேன். சரியா? ரைட், ஓகே கைஸ், தூங்க போகிறோம், தூங்க போகிறோம், தூங்க போகிறோம். கைஸ், நான் இப்போ தூங்க போகிறேன்னு சொன்னேன்னா, தூங்கி எந்திரிச்சு சாயங்காலம் வந்து சின்ன சின்ன வேலைகள் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நைட்டு வந்து தூங்குறதுக்காக வந்துட்டேன். தூங்குறதுக்காக இல்லை, எடிட்டிங்கில் உட்காந்துருக்கேன். டீயோடு வந்து உட்காந்துருக்கேன். ஸோ டீயை குடிச்சிட்டு அதை எடிட் பண்ணிவிட்டு அப்படியே நான் தூங்கிடுவேன். அதனால் நீங்களும் போய் தூங்குங்க, சரியா? அப்புறம் வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. எப்பவும் சொல்கிறது தான், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்றாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணவங்க பெல் பட்டனை தட்டி விட்ருங்க, சரியா? Okay, cheers.